ஊடகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் உண்மையிலேயே வந்து உயிரிழந்தவருக்கு எங்கள் கட்சியின் சார்பாகவும் எல்லோருடைய சார்பாகவும் எங்களுடைய அனுதாபங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அது எப்படி நடந்தது, ஏது நடந்துச்சுன்னு நேரடியாக நம்ம பார்க்கல. இருந்தாலும் அந்த குடும்பம் இன்னும் வந்து அந்த பக்கத்தில் உள்ள அந்த குடும்பத்தார்கள் அவங்க கதறி அழுகும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு இறந்த கு இறந்தவருடைய குடும்பத்துக்கு தமிழ் கூட தெரியாது. சமீபத்தில் தான் அங்கே குடியேறி வந்தாங்க, அவ்வளோ அன்பாக இருந்தாங்க அப்படின்னு. இந்த மண்ணை நம்பி வந்து வாழ்வாதாரத்துக்காண்டி வந்த இடத்துல இப்படி ஒரு உயிர் இழப்பு ஏற்பட்டது என்பது ரொம்ப வருந்தத்தக்கது. அது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து அதுக்கு அந்த குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அந்த அதை சார்ந்து மற்றபடி அங்கே அந்த மாநாடு நடத்த போகிறவர்கள் என்ன செய்ய போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அவர்கள் செய்கிறார்களோ இல்லையோ, நம்ம மண்ணில் நம்மளை நம்பி வந்த ஒருத்தர் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம எல்லாருமே ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு அனுசரணையாக இருக்கணுங்கிறத தான் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
தமிழகத்தில்
இந்த வரக்கூடிய தேர்தலில் இருந்து மக்கள் நீதி மையத்தின் பயணம் எப்படி இருக்கும்?
பயணத்தை நாங்கள் எப்பயே தொடங்கிட்டோம். இன்னும் இப்போ வே போக போக வேகம் எடுக்கும். எதை நோக்கி போகிறதோ அதோடைய கூட்டணி தர்மத்தை நோக்கி கூட்டணிகளுடைய கைகோர்த்து வேகமாக எங்களுடைய பணிகளை தொடங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
Vijay பிரச்சார கூட்டத்தில் தொடர்ந்து அந்த உயிரிழப்புகள்ன்றது தொடர்ச்சியா இருக்குது. அதை எப்படி?
அது நீங்கள் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும். ஒரு வேளை வந்து ஆறுபரிப்பில் மிகுதியில் அல்லது ஆர்வத்தின் மிகுதியில் போகிறதுனால ஏற்படுதா என்னன்னு தெரில. நமக்கே இது இன்றைக்கி இது கேட்டோன்னே அது அதிர்ச்சியாக தொடர்ந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாநாட்டிலையும் ஒவ்வொரு துக்க செய்தி நம்ம தே கேட்டுக்கிட்டே இருக்கோம். அது மிகப்பெரிய வருத்தத்துக்குரியது. மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்து அந்த மாதிரி நடந்துடாமல் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சுற்றில உள்ள பாதுகாப்பும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா யாருக்காக அரசியல் பண்ண வருகிறோமோ அவர்கள் உயிரையே நம்ம எடுக்கிற ஒரு காலகட்டத்தை சூழலை நம்ம ஏற்படுத்திடக்கூடாது. அப்படி ஏற்படும் போது அதுக்கு எல்லாரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து பொறுப்பேற்றுக்கணுங்கிறது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஆனா Vijay மாநாட்டுக்கு
இல்லை, பொதுமக்கள் வந்து த அவங்கவுங்களுடைய பாதுகாப்பை எல்லாருமே பார்த்துக்கணும். என்னதான் நம்ம வந்து அரசாங்கம் இருந்தாலும் கட்சிகள் எதிர்கட்சிகள் என்ன இருந்தாலும் தன்னுடைய பாதுகாப்பை தாம வந்து முதல் உரிமையை நம்ம எடுத்து பார்த்துக்கணும். இது வந்து ஒரு எழுச்சியோ மிகுதியோ அது எனக்கு தெரில எப்படின்னு எப்படி நடந்துச்சு அந்த சூழலை பார்த்து தான். ஆனால் அவருக்குன்னு ஒரு கூட்டம் வந்து இருக்குங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துட்ருக்கோம். அந்த கூட்டம் நாளைக்கு ஓட்டா மாறுமா என்னங்கிறது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனாண்டி அந்த ரசிகர்களோடு தொண்டர்களும் சேர்ந்து தொண்டர்களாக மாறும்போது ஒரு எழுச்சி இருக்கத்தான் செய்யும். அந்த எழுச்சியில் கலந்துக்கிற மக்கள் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். யாரை நம்பியும் இல்லாமல் தன்னை பாதுகாத்துக்கிற ஒரு தற் தற்காப்புக்கு ஏற்படுத்திக்கணுங்கிறத எங்களுடைய வேண்டுகோள்.
வர தேர்தலில்.
தமிழகத்தை
தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு நாங்கள் சம்மதிக்கிறோம்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக.
இரு தலைமைகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தலைமைகள்லேருந்து அறிவிப்பு வராமல் நம்ம அதுக்கு முன்கூட்டி சொல்கிறது வந்து நாகரிகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஒ- ஒற்றை இலக்கை என்ன
எங்களுக்கு பேராசை தான் இரட்டை இலக்கணங்கள் நிற்கணும்னு. ஆனால் கூட்டணி தர்மம் இருக்கு இல்லையா, அனைத்து கட்சிகளும் இருக்காங்க, இரண்டு தலைமைகள் பேசுவாங்க, எங்கள் தலைவருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. இதையெல்லாம் பார்த்து கண்டிப்பாக இரு தலைமைகளும் சுமூகமான முடிவு எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஆட்சியில் பங்கு என்பது இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு எந்த கோரிக்கையிலும் மாநிலத்தின் பாதுகாப்பும் மக்களின் பாதுகாப்பும் தான் எங்களுக்கு முக்கியம். அதை நோக்கி நகர்கிறோம். அதற்கு பிறகு களமாடிய பிறகு அதை சந்திப்பதை பற்றி.
இப்போ எலெக்ஷன் வர எல்லாருமே அதான் சொல்றாங்க, பயம் இருந்துச்சு, தோல்வி பயம் வந்துச்சு, அதனால ஐயாயிரம் ரூபாய் தராங்க.
விமர்சனங்கள் வரதானே செய்யும். மக்களுக்கு செஞ்சாலும் விமர்சனம், செய்யலாலும் விமர்சனம். இது அதிமுக அரசியல், திமுக அரசுல அதிமுக அரசாக இருந்தாலும் ஏதோ தேர்தல் நேரத்தில் எது செஞ்சாலும் அதன் மீது வந்து எதிர்வினைகள் வர, அதுதான் சாமி
இல்லை, கடந்த நாலு ஆண்டுகள் செய்யல, இப்போ கோடை.
இல்லை, பீகாரில் தேர்தலில் ஒன்பதாயிரம் கொடுத்தாங்க, ஒன்பதாயிரத்தை கேட்கலையே.
நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் அது வரும் பொழுது, ஆமாம், எல்லா நேரத்துலையும் இந்த தேர்தல் நெருக்கடியில் ஆளும் கட்சிகளாக இருக்கிறவர்கள் என்ன செஞ்சாலும் அதற்கு எதிர்வினை வந்து தான் சேரும். அதை சந்திக்க தயாராக இருக்கும்போது தான் அதை மீறி தான் இன்றைக்கி இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. ஒருவேளை இந்த எதிர்ப்புகள் நாளைக்கு தேர்தல் ரிசல்ட்டை பாதிக்குமா என்னங்கிறது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும்.
ஜனநாயக ரீதியா இருக்கக்கூடிய நிலையில இது போன்ற வந்து மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள்ன்ற பேர்ல வந்து அஹ், கொடுக்கக்கூடிய திட்டங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து எதிர்காலத்துக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்?
ஒரே நேரத்தில் என்னதான் கடன் இருந்தாலும் மக்களுடைய நலன் க ஏன் பாதுகாக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குற கேள்வி நம்ம தான் கேட்குறோம். அதே நேரத்தில் எதுக்கோ கடன் வாங்குறீங்க, மக்கள் நலனுக்காக ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்கன்னு நம்ம கேட்குறோம். கொடுத்தாலும் ஏன் வாங்குறீங்கன்னு கேட்குறோம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலன் எதுவோ அதை நோக்கி நகருகிற அரசு தான் நல்ல அரசு.
இல்லை, அதை விட சிஎம் என்ன சொல்கிறாரு,
எல்லா எல்லா வீட்டுக்குள்ளேயும் எல்லா நாட்டுக்குள்ளேயும் கடன் இருக்குது. அது காலப்போக்கில் கண்டிப்பாக சரி செய்கிற நிர்வாகத்தை அவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
தேர்தல் நேரத்தில் தேர்தல் மாதங்களில் ஆமாம் இந்த ம- மகளிருக்கு சேர வேண்டிய தொகையை தடுக்கிறதுக்கான உத்திகள் வகுக்கப்பட்டு வருகிறது, அதை முறியடிக்கிறதுக்காக தான் நாங்கள் முன்னாடியே கொடுக்குறோம் அப்படின்னு சிஎம் சொல்லியிருக்காரு.
நீங்க அர- அரசியல் கட்சியில களம் காண்டுகிட்டு இருக்க இந்த நேரத்துல, அதாவது இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு இது போன்ற ப- ம-
இல்லை, வேலைவாய்ப்பு தமிழ் இந்தியாவிலேயே அதிகம் வேலைவாய்ப்பு உள்ள ஸ்டேட் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு தான். எந்த கேள்வி கேட்டாலும் நாங்கள் பதில் சொல்கிறோம். எங்ககிட்ட அஹ், உரிய உரிய ஆதாரமும் இருக்குது, எவிடன்ஸும் இருக்குது.
இல்லை, அதன அதனுடைய அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வடக்கத்தி மாநிலங்கள்லேருந்து நிறைய இளைஞர்களும் வேலையை தேடி வருபவர்களும் அதிகமாக இருக்கிறாங்க. நாம் அங்கே போகிறோம், ஆனால் அந்த சதவீதத்தை விட அவர்கள் வருகிற சதவீதம் அதிகமாக இருக்குன்னா இங்கே வேலைவாய்ப்பு நிறைந்து கிடக்கிறது, எல்லாரும் நிறைவாக கிடைக்கிறதுங்கிறது அந்த நம்பிக்கை நமக்கு வருது. இன்னைக்கு எல்லா ஊர்லேயுமே எல்லா மொழி பேசுகிறவர்களும் கலந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம்னா அந்த அளவுக்கு பரந்த ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு இடத்துல தான் இந்த அரசு நடந்துகிட்டு இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.